வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நான் நல்லா இருக்கேன். எல்லோரும் கேட்ட தா பாய் வீட்டு தால்ச்சா இன்றைக்கி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம வாங்க ஃபஸ்ட்டு வந்து குக்கர் எடுத்துக்கிறலாம். அந்த குக்கரில் வந்து துவரம்பருப்பு ஒரு கப்பு எடுத்துக்கிட்டலாம். அதுக்கப்புறம் கடலைப்பருப்பு அரை கப்பு எடுத்துக்கிடலாம். அதுக்கப்புறம் பாசிப்பருப்பு ஒரு கா கப்பு கா கா கப்பு எடுத்தாலும் சரி, இல்லைன்னா ஒரு கொஞ்சோண்டு ஒரு கையளவுக்கு எடுத்துக்கிடலாம். இந்த மாதிரி கையளவுக்கு எடுத்து போட்டுக்கிடலாம் பாசிப்பருப்பை. அதுக்கப்புறமா வந்து இதுக்கு வந்து ஃபஸ்ட்டு முக்கியமே அதாவது இந்த ஆட்டுக்கு ஆட்டுக்கால் இல்லைன்னா வந்து முள், நுரையீரல் இந்த மாதிரி உள்ளதான் தேவை. அதையும் நம்ம அதில் போட்டு நல்லா ஒரு நாலு தடவை வாஷ் பண்ணி எடுத்துக்கிடலாம். எடுத்துகிட்டு ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு இதை வந்து ஒரு மூணு விசிலுக்கு நம்ம மூடி வச்சு வச்சிடலாம். மூணு விசிலுக்கு வச்சு எடுத்துக்கிடுவோம். கொஞ்சம் மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டு நம்ம வந்து விசிலை மூடிடலாம். விசில் வந்து கரெக்டாக ஒரு மூணு விசிலுக்கு வச்சு எடுத்துக்கிடலாம். அதுக்கப்புறம் இன்னொரு அடுப்பு நம்ம பற்ற வச்சு அதில் வந்து ஒரு நாலு டீஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாம். தேங்காய் எண்ணெய் ஊற்றினா தான் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் வந்து ஒரு நாலு டீஸ்பூன் ரீஃபைண்ட் ஆயில் ரெண்டுமே கலந்து ஊற்றிக்கிடலாம். அதுக்கப்புறம் மூணு பட்டை, மூணு ஏலக்காய், மூணு கிராம்பு, நாலு கிராம்பு எடுத்து நம்ம அந்த எண்ணெய் ஹீட் ஆனதுக்கப்புறம் போட்டுக்கிடலாம். அதுக்கப்புறம் ரெண்டு வெங்காயம், பெரிய வெங்காயம் நறுக்கி, அதுக்கப்புறம் ரெண்டு தக்காளி, ஒரு கொத்து அளவுக்கு ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை எடுத்துக்கிடலாம். அதையும் சேர்த்து போட்டு நம்ம நல்லா வதக்கிக்கலாம். நல்லா அது வதங்கட்டும். அதுக்கப்புறம் அதுக்கு என்னென்ன காய்கறி தேவை அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். மாங்காய், கத்திரிக்காய், கத்திரிக்காய் கொஞ்சம் ஒரு நாலு கத்திரிக்காய் போட்டால் தான் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் கேரட்டு, இதெல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு மாங்காய், கேரட்டு, உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய் இதை எடுத்து நம்ம நல்லா இது வதங்கிருச்சா, வதங்கினதுக்கப்புறமா நம்ம வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி போட்டுக்கிறலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நம்ம போட்டுக்கலாம். வாசனை நல்லா போனதுக்கப்புறம் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ம மிளகாத்தூள் போட்டுக்கிறலாம். அதையும் நல்லா நம்ம வதக்கி விட்டுக்கிறலாம். வதக்கி விட்டதுக்கப்புறமா நம்ம வந்து கறி குழம்புக்கெலாம் யூஸ் பண்ணுற கறி மசாலா தூள் இருக்குல்ல, அதையே வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கிறலாம். போட்டு அதையும் நல்லா நம்ம வதக்கி விட்டுக்கிறணும். வதக்கி விட்டதுக்கப்புறமா நம்ம வந்து இந்த காய்கறி இருக்குல்ல, கத்திரிக்காய் இது எல்லாமே அதிலோட சேர்த்து ரெண்டு பச்சை மிளகா அது எல்லாத்தையும் எல்லா காய்கறியும் எடுத்து அதில் போட்டுறணும். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் வந்து இதில் வந்து எக்ஸ்ட்ரா நீங்கள் வாழைக்காய் சேர்க்குறனாலும் சேர்க்கலாம். வாழைக்காய் தான் தால்ச்சாக்கு ரொம்ப முக்கியமானது. ஆனால் நாங்கள் சேர்க்கலை. இதையும் நல்லா நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து தேவையான அளவுக்கு தண்ணி, கொஞ்சமாக உப்பு இதையும் போட்டுட்டு நல்லா நம்ம வந்து இதை மூடி வச்சிடணும். ரெண்டு கப் அளவு தண்ணி ஊற்றி நம்ம அதை வந்து நல்லா மூடி வச்சிடணும். அந்த காய்கறி வந்து நல்லா வந்து இந்த கத்திரிக்காய்லாம் நல்லா வெந்து நல்லா மசியிறாப்புல அந்த அந்த ஸ்டேஜுக்கு நல்லா வேகணும். நம்ம அதனால் அதை மூடி போட்டு மூடி வச்சுக்கலாம். மூடி வச்சதுக்கப்புறமா எண்ணெய் அதுவும் நல்லா பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா கொதிச்சிருச்சு. நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நம்ம வந்து நம்ம விசிலில் அவிய போட்டோம்னா அந்த பருப்பு அதையும் சேர்த்து இதோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு லெமன் அளவுக்கு புளி நம்ம வந்து ஊற வச்சுக்கிறணும். ஊற வச்சு அதையும் நல்லா கரைச்சி இதிலோட சேர்த்துடணும். நல்லா கரைச்சி அந்த ஒரு தடவை தான் அந்த கரைச்சி ஊற்றணும். அந்த கரைச்சி ஊற்றிட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து தேங்காய் தேங்காய் வந்து தேங்காவும் கொஞ்சோண்டு முந்திரி இல்லைன்னா பாதாம் அதையும் வந்து நம்ம நைஸாக நல்லா நைஸாக ஆட்டிட்டு அதையும் சேர்த்தணும். சேர்த்துட்டு இதை வந்து நல்லா கொதிக்க வச்சிடணும். கொஞ்சம் அதாவது எப்படி சொல்கிறது, ஒரு ரெண்டு கொதி ஒரு ரெண்டு ஒரு கொதி கொதிக்கிற வரைக்கும் வச்சுட்டு நம்ம வந்து இதை ஆஃப் பண்ணிடலாம். நம்ம வந்து பாய் வீட்டு தால்ச்சா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இது வந்து நெய்ச்சோறு, பிரியாணி இந்த மாதிரி எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் கடைசியாக நம்ம வந்து.